நகைச்சுவையால் அனைவரையும் சிரிக்க வைத்த நடிகர் நாகேஷின் நினைவு நாள் இன்று. நம் கவலையை எல்லாம் மறக்க வைத்த அவர் இல்லை என்று சொல்ல முடியாது. தன் படங்களால் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். நாகேஷ் இருந்தது மாதிரியே இல்லை. படங்களில் நடிப்பதை நிறுத்திவிட்டு வீட்டில் இருப்பது போன்றுதான் தோன்றுகிறது என்கிறார்கள் சினிமா ரசிகர்கள். இந்நிலையில் நாகேஷ் பற்றி ட்வீட் செய்துள்ளார் கமல்ஹாசன். நகைச்சுவை நடிப்பில் தனித்துவம் மிக்க மேதையாக திகழ்ந்த நாகேஷ் அவர்களின் நினைவு நாள் இன்று. அவரது பெயரை நான் உச்சரிக்காத நாளென ஒன்று இருந்ததில்லை. கதாபாத்திரத்தின் அகமும் புறமும் அறிந்து ஆழமும் அகலமுமாக வெள்ளித்திரையில் நிலைநிறுத்தி காட்டுகிற ஆற்றலால் என்னை ஆட்கொண்ட ஆசிரியர் அவர். காலத்தால் அழியாத கலைஞனின் நினைவுகளை போற்றுகிறேன் என தெரிவித்துள்ளார். கமலின் ட்வீட்டை பார்த்தவர்கள் அவருக்கு ஆறுதல் கூறி வருகிறார்கள். மேலும் நாகேஷ் நடித்த சில காட்சிகளின் வீடியோக்களை ஷேர் செய்து கொண்டிருக்கிறார்கள். நடிகர் திலகம் சிவாஜி கணேசனின் திருவிளையாடல் படத்தில் தருமியாக நாகேஷ் நடித்ததை யாராலும் மறக்க முடியாது. அவர் சிவாஜியிடம் அடுத்தடுத்து கேள்வி கேட்கும் காட்சி இன்றளவும் பிரபலம். அது பற்றியும் ரசிகர்கள் பேசி வருகிறார்கள். கமல்ஹாசனும் நாகேஷும் சேர்ந்து பல படங்களில் நடித்திருக்கிறார்கள். அவர்களின் கூட்டணி வெற்றி கூட்டணி என்றே சொல்ல வேண்டும். கமல்ஹாசன் தற்போது மணிரத்னம் இயக்கத்தில் தக்லைஃப் படத்தில் நடித்து வருகிறார். முதல் கட்ட படப்பிடிப்பு நிறைவடைந்து விட்டது. அதில் கமல்ஹாசனுடன் ஜோஜு மற்றும் அபிராமி ஆகியோர் கலந்து கொண்டு நடித்தார்கள். அடுத்ததாக சைப்ரியா செல்கிறது படக்குழு. நாயகனை அடுத்து மீண்டும் மணிரத்னம் படத்தில் கமல்ஹாசன் நடிப்பதால் தக்லைஃப் படம் மீது தற்போதே அதிக எதிர்பார்ப்பு இருக்கிறது. அந்த படத்தில் கமல்ஹாசனுக்கு ஜோடி இல்லை என்று கூறப்படுகிறது. முன்னதாக லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் வெளியான vikram படத்திலும் கமல்ஹாசனுக்கு ஜோடி கிடையாது. vikram சென்டிமெண்ட் தக் லைஃபிலும் தொடர்கிறது போன்று. தக் லைஃபில் துல்கர் சல்மான், jayamravi, Trisha, Aishwarya Lakshmi உள்ளிட்டோரும் நடிக்கிறார்கள். அதில் துல்கருக்கு ஜோடியாக த்ரிஷாவும் ஜெயம் ரவிக்கு ஜோடியாக ஐஸ்வர்யா லட்சுமியும் நடிப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. பொன்னியின் செல்வன் அதன் இரண்டாம் பாகத்தை அடுத்து மீண்டும் மணிரத்னம் இயக்கத்தில் நடிக்கிறார்கள் ஜெயம் ரவியும் ஐஸ்வர்யா லட்சுமியும் என்பது குறிப்பிடத்தக்கது.